Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். எம்எஸ்எம்இ சீரீஸ்ல விடாமுயற்சியில நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னா, பவர் ஆஃப் டெலிகேஷன் சொல்லுவாங்க. எல்லா தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும், குறிப்பாக தொழில் முனைவோருக்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னா, அவர் நினைக்கிற மாதிரியே அவருடைய டீம் மெம்பர்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு சப்ஜெக்டை உள்ளுக்குள்ள முழுவதுமாக கொடுக்க முடியலையே, அந்த வேலையை நான் இறங்கி பார்த்தா அழகா செய்து முடிப்பனே, ஆனா அந்த அளவுக்கு திருப்திகரமாக அவங்க செய்யலையேன்ற ஒரு எதிர்பார்ப்பு, வருத்தம், சம்டைம் கோபம், எரிச்சல் கூட இருக்கும். இது இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்வு வந்து ரொம்ப எளிமையா பார்க்கலாம். இது திருக்குறள்ல திருவள்ளுவர் சொன்னதுதான், நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டதுதான். இதனை இதனால் இவன் செய்வான் என்றாராய்ந்து அதனை அவன் கண் விடல். ஸோ திருக்குறள்ல சொன்ன மாதிரி யார் யார் வேலையை யார் செய்யணும், இந்த வேலையை இவர் செய்வாரான்ற தகுதியை கண்டுபிடித்து அதுக்கு உண்டான எல்லா எலிஜிபிலிட்டியும் இருக்கா அப்படின்றத ஆராய்ந்து ஒரு ஒருவர்கிட்ட பொறுப்பை நம்ம ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னா அந்த பொறுப்பை அவர் செவனே செய்து முடிப்பார். மிஸ்டர் ரைட்டுன்னு நம்ம அதை மேனேஜ்மெண்ட்ல சொல்றோம். கரெக்டான ஆளை கண்டுபிடிச்சி கரெக்டான சீட்ல உட்கார வச்சு கரெக்டான பொறுப்பு கொடுத்துட்டு அவரை செய்ய விடணும். நம்ம நிறைய பேர் இருப்பாங்க நம்ம ஆபீஸ்ல, இந்த சைட்ல சொல்லுவாங்க எம்ப்ளாயிஸ், மேனேஜர் சொல்லுவாங்க என்கிட்ட பேசும்போது, சார் எல்லாத்தையும் கொடுத்து கூடவே உட்காந்து அவரே செய்யறாரு சார், எங்களுக்கு அந்த டெலிகேஷன், அந்த பவர், அந்த அத்தாரிட்டி எங்களால் என்ஜாய் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கரெக்டான ஆளை கண்டுபிடிங்க, கரெக்டான இடத்துல உட்கார வைங்க, அந்த பொறுப்பை கொடுங்க, வார வாரம் ரிவ்யூ வச்சு அவர் செய்யறாரான்னு பாருங்க. கண்டிப்பாக நீங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆவீங்க. முக்கியமா என்ன கிடைக்கும்னா, நீங்க நிறைய விஷயங்கள்ல இருந்து டயத்தை சேவ் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உயரிய பணிகள்ல உங்களை நீங்க இன்வால்வ் பண்ண முடியும். Wish you all the best. உங்களிடம் விடைபெறுவது சி சேஞ்ச் ஆனந்த்.